வணக்கம், இது Rithu creations. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கேஸில் வைக்கிற மாதிரி எப்படி மண் பாத்திரத்தை நம்ம தயார் செய்கிறதுன்னு நான் இன்றைக்கி உங்களுக்கு காட்ட போகிறேன். இந்த மாதிரி பாத்திரங்கள் எல்லாமே இப்போ பெரிய பெரிய பாத்திர கடையிலேயே இப்போ வச்சு சேல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பார்த்திங்கன்னா இது புட்டுக்குழல், அடுத்ததாக வடைச்சட்டி, கப்பன் சாசரு, உங்களுக்கு தேவையான தண்ணி பாட்டிலு, உப்பு போட்டு வச்சுருக்கிற ஜாடி எல்லாமே இப்போ நம்ம மண் பாத்திரத்துலேயே விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மண் பாத்திரம் வந்து ரெண்டு வகை இருக்குது. ஒன்று நல்ல சிவப்பு கலரில் இருக்கும், இன்னொன்று வந்து கருப்பு கலரில் இருக்கும். அந்த கருப்பு கலர் வந்து கேஸில் வைக்கிறதுக்கு நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். சிவப்பு கலர் மட்டும்தான் நம்ம ப்ராசஸ் செய்ய வேண்டியதாக இருக்கும். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கருப்பு கலரில் சிவப்பு கலர் ரெண்டு கலர்லேயுமே கிடைக்குது. அடுத்த ஒரு வியூவர்ஸ் கேட்டிருந்தாங்க, நாட்டு பாத்திரம்னு சொல்கிறீங்களா அது என்னென்னு. இது வந்து இப்போ உள்ளே பார்த்திங்கன்னா அது ஷைனிங்காக இருக்குது, வெளியே பார்த்திங்கன்னா இது வந்து டல்லான கருப்பு கலரில் இருக்கும். அதாவது இந்த ஷைனிங் வரக்காகவே அவங்க ரெட் கலர் பெயிண்ட் அடிச்சிருக்கிறாங்க. இந்த ரெட் கலர் பெயிண்ட் வந்து அதாவது நாட்டு ஓடு, சீமை ஓடுன்னு சொல்லுவாங்க. நம்ம கூரை வயருக்கு பயன்படுத்துகிற ஓட்டு மேலே அடிக்கிற பெயிண்ட்டை தான் இந்த பாத்திரத்துக்கு உள்ளே அடிச்சிருக்கிறாங்க. அதனால தான் அந்த பாத்திரம் உள்ளே பார்த்திங்கன்னா ஷைனிங்காக இருக்குது, வெளியே அவங்க பெயிண்ட் அடிக்காமல் விட்டுருக்குறாங்க. அதனால தான் அது பிளாக்காக இருக்குது. இந்த மாதிரி பாத்திரத்தை கண்டிப்பாக வாங்காதீங்க. இது யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கேன்சர் வரும். அதனால் நீங்கள் வாங்கும்போது ஷைனிங் இல்லாத பார்த்து வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி பிளாக் கலர் பாத்திரம் கூட கிடைக்குது. இது வந்து விலை 160 ரூபா, இது 300 ரூபா. இந்த மாதிரி சைஸுக்கு தகுந்த மாதிரி இது விற்கிறாங்க. அடுத்தது நீங்கள் பானை வாங்கும்போது மேலே எந்த விரிசலும் இல்லாமல், உள்ளே சின்ன சின்ன ஓட்டை எதுவும் இல்லாமல், குத்தல் எதுவும் இல்லாமல் வாங்கிக்கோங்க. பாத்திரத்தில் நிறைய வகை இருக்குது, அது நம்ம வர்ற வீடியோவில் நான் நிறைய காட்டுறேன். இப்போ நீங்கள் பானை வாங்கி அதை தட்டுனிங்கன்னா கணீர்னு சவுண்டு வரும். அதாவது அந்த காலத்தில் நீங்கள் பானையை வச்சு கடம் வாசிப்பாங்க, அந்த மாதிரி சவுண்டு வந்ததுன்னா அது நல்ல பாத்திரம். இந்த மாதிரி ஓட்டை பானையை தட்டும்போது இல்லைன்னா விரிசல் பானையோ இல்லை பானையை தட்டுனிங்கன்னா அது சவுண்டு வேறு வரும். இதுக்கு உள்ள டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு நல்லாவே தெரியும். பானை எப்பவுமே நிலத்துல வைக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி திருவாமனை வச்சு அது மேலே பானை வைங்க. இல்லைன்னா திருவாமனை இல்லாமல் டைரெக்டாக நீங்கள் பானை கீழே வச்சிங்கன்னா அது பானை உருண்டுச்சுன்னா சீக்கிரமாக விரிசல் வந்துடும். இப்போ இந்த புது பானையை எப்படி நம்ம ப்ராசஸ் செய்யலாம்னு பார்க்கலாம். இந்த மாதிரி பானை வாங்கிட்டு வந்துட்டு அடுத்ததாக அதுக்கு கழுத்து நிறைய தண்ணி ஊற்றுங்க. அந்த நம்ம ஊற்றுற தண்ணி வந்து பானையோட வெளிப்பாகத்தில் எந்த இடத்துலையுமே வழியாமல் பார்த்துக்குங்க. இப்போ தண்ணியை கழுத்து நிறைய அளவாக ஊற்றிட்டு இது 8 மணி நேரம் அந்த பானையை அசைக்காமல் ஆட்டாமல் எந்த டிஸ்டர்ப் பண்ணாமல் அப்படியே விட்டுருங்க. இது எதுக்காகனா இந்த பானையில் ஏதாவது லீக்கேஜ் இருக்குதான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு. 8 மணி நேரம் கழித்து பார்த்திங்கன்னா பானையில் தண்ணி கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஆனால் பானை சுற்றியோ இல்லைன்னா பானையோட அடிபாகத்துலையோ தண்ணி ஒரு துளியும் கூட கசிஞ்சிருக்கக்கூடாது. தண்ணி கசிஞ்சிருந்ததுன்னா அது ஓட்டை பானைன்னு அர்த்தம். ஓட்டையாக இருந்ததுன்னா பானை வாங்கினங்கிட்டவே நீங்கள் கொடுத்துட்டு திருப்பி புது பானை வாங்கிக்கலாம். இதை அடுப்பில் வச்ச பின்னாடி தண்ணி கசிஞ்சுதுன்னா நம்ம வந்து அவன் பானை செய்கிறவங்கிட்ட திருப்பி கொடுத்து பானையை புது பானை வாங்க முடியாது. அதுக்கு வேண்டியதை முதல்ல தண்ணி ஊற்றி வச்சு நம்ம 8 மணி நேரம் வெயிட் பண்ணி இது ஓட்டையா இல்லையான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு வேண்டியதாக இப்படி தண்ணி ஊற்றி வைக்கிறோம். இந்த புது பானையை எப்படி நம்ம கேஸில் வைக்கிறதுக்காக தயார்படுத்துறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த புது பானைக்குள்ளே நம்ம சாப்பாட்டிலேருந்து வடித்த கஞ்சி ஊற்றி வைக்கலாம். உங்கள்கிட்ட கஞ்சி இல்லைன்னா நீங்கள் அரிசி கழிஞ்ச தண்ணீரும் கூட இதுக்கு யூஸ் பண்ணலாம். ஆனால் கஞ்சி யூஸ் பண்ணிங்கன்னா நல்லா எஃபெக்டிவ் கிடைக்கும். அடுத்து இதை வந்து இந்த மாதிரி விறகு அடுப்பில் வச்சு அந்த கஞ்சி நல்லா கொதிக்க விடணும். கஞ்சி கொதித்த பின்னாடி அதை கீழே ஊற்றிட்டு அடுத்த நாள் மறுபடியும் கஞ்சி ஊற்றி மறுபடியும் கொதிக்க வைக்கணும். இதே மாதிரி 3 நாள் தொடர்ந்து செய்யணும். இந்த மாதிரி சிவப்பு மண் பாத்திரம் வாங்கினா கண்டிப்பாக நீங்கள் விறகு அடுப்பில் வச்சு அதை கருக்கித்தான் அடுத்தது கேஸில் வச்சு யூஸ் பண்ண முடியும். நீங்கள் டைரெக்டாக இந்த சிவப்பு மண் பாத்திரத்தை கேஸில் வச்சு யூஸ் பண்ணிங்கன்னா அதுக்கு லைஃப் வந்து 2 மாதத்துக்குள்ளே அதில் வீர் விட்டு சீக்கிரமாக உடஞ்சி போயிடும். நீங்கள் இதுக்கு பதிலாக கருப்பு மண் பாத்திரம் வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி ப்ராசஸ் செய்ய வேண்டியதே இல்லை. நீங்கள் டைரெக்டாக கேஸில் வச்சுக்கலாம்.
உங்களுக்கு கருப்பானை கிடைக்கல, ஆனால் சிவப்பானை தான் கிடச்சிது. உங்களால் அடுப்பில் வச்சு உங்களுக்கு கருக்க முடியலன்னா இந்த மாதிரி கேஸில் நீங்கள் அந்த பானையில் நிறையா கஞ்சி தண்ணி ஊற்றி வச்சு கொதிக்க வச்சு இறக்கிக்குங்க. இப்போ உங்களுக்கு எப்படி கஞ்சி வடிக்கிறதுன்னு தெரியலன்னா நான் ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன், எப்படி சாப்பாட்டிலேருந்து கஞ்சி தண்ணியை பிரித்து எடுக்கிறதுன்னு வீடியோ போட்டிருக்கேன், அதை போய் பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் கஞ்சி கொதிக்க வச்சு கொதிக்க வச்சு 3 நாளைக்கு இதே மாதிரி கொதிக்க வச்சு கீழே ஊற்றிட்டே இருக்கணும். இந்த கஞ்சியை அளவாக கொதிக்க விடுங்க, இல்லைன்னா ஃபுல்லாக வடிஞ்சு கேஸில் போயிடும். இப்போ இது கொஞ்ச நேரம் ஆறுன பின்னாடி அந்த கஞ்சியை கீழே ஊற்றிட்டு நல்லா ஸ்க்ரப்பர் போட்டு கழுவுங்க. கண்டிப்பாக நீங்கள் சோப்போ இல்லைன்னா லிக்விடோ இந்த ரெண்டுமே யூஸ் பண்ணக்கூடாது. எப்போவுமே மண் பாத்திரத்துக்கு சோப்பு லிக்விடு யூஸ் பண்ணிங்கன்னா அந்த சோப்பில் இருக்கிற வந்து அந்த மண் பாத்திரத்தில் போய் ஒட்டிடுச்சுன்னா நீங்கள் சமைக்கும்போது அந்த சோப்பு வாசம் தான் அடிக்கும். அதனால் எப்போவுமே சோப்பு யூஸ் பண்ணாதீங்க. இப்போ நல்லா ஸ்க்ரப்பர் போட்டு உள்ளே நல்லா தேய்ச்சி கழுவுங்க. இதே மாதிரி 3 நாள் நீங்கள் கண்டிப்பாக கஞ்சி கீழே ஊற்றிட்டு கழுவிட்டு கமுத்தி வைக்கணும். மறுபடியும் கஞ்சி ஊற்றி 3 நாள் கொதிக்க வச்சு எடுக்கணும். 3 நாள் கஞ்சி ஊற்றி கொதிக்க வச்சு கழுவி எடுத்த பின்னாடி நீங்கள் டைரெக்டாக சமையலுக்கு யூஸ் பண்ணலாம். அதனால் எந்த பிரச்சனையுமே இருக்காது. இந்த மாதிரி நீங்கள் கேஸில் வச்சு கருக்கி எடுத்த பானைக்கும் அடுப்பில் வச்சு கருக்கி எடுத்த பானைக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. அடுப்பில் வச்சு எடுத்த பானை வந்து லைஃப் அதிகமாக இருக்குது. கேஸில் வச்சு கருக்கின பானை வந்து லைஃப் கம்மியாக இருக்குது. ஒரு 2 மாதம் இல்லைன்னா 2.5 மாதம் தான் மட்டும்தான் இந்த பானை வீர் விடாமல் இருக்குது. மற்ற நாளில் இது வீர் விட்டு சீக்கிரமாக லைஃப் இல்லாமல் போயிடும். இந்த மண் பாத்திரம் எல்லாமே நான் ரெகுலராக என்னோடய சமையலுக்கு பயன்படுத்தக்கூடியது. இதில் வந்து ஒன்று நான் வந்து டைரெக்டாக அடுப்பில் வச்சுருக்கிறேன், ஒன்று வந்து டைரெக்டாக நான் கேஸில் வச்சு செஞ்சது. இப்போ நீங்கள் இது பார்த்தீங்கன்னா நான் இதில் அடுப்பில் வச்சு நல்லா கருக்கி எடுத்து இது கிட்டத்தட்ட ஒரு 6 மாதமாக நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். எந்த விரிசலுமே வரவில்லை. ஆனால் நான் கேஸில் வச்சு இதை நான் டைரெக்டாக சமையலுக்கு யூஸ் பண்ணும்போது இந்த மாதிரி வீர் விட்டு போகுது. அதனால தான் நான் சொன்னேன் லைஃப் வந்து கம்மியாக வரும். அதுக்கு நீங்கள் அடுப்பில் வச்ச மண் பாத்திரத்தை யூஸ் பண்ணிங்கன்னா சீக்கிரமாக வீர் விடாது. இது வந்து கருப்பு மண் பாத்திரம். இது வந்து கிட்டத்தட்ட நான் ஒரு 2.5 வருஷமாக நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இந்த வடைச்சட்டியை நீங்கள் வீடியோவிலும் கூட பார்த்துருக்கலாம். இது வந்து இப்போ நான் புதுசாக எடுத்து வச்சுருக்கிற மண் பாத்திரம். இந்த மாதிரி கருப்பு நீங்கள் வாங்கிட்டிங்கன்னா நீங்கள் அடுப்பில் வைக்கவும் வேண்டிய தேவையில்லை, அதை கருக்க வேண்டிய தேவையில்லை. நீங்கள் டைரெக்டாக கேஸில் வச்சு அப்படியே பயன்படுத்திக்கலாம். நான் இந்த வந்து ஒரு கிட்டத்தட்ட 2.5 வருஷமாக நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். இப்போ தான் லைட்டாக வீர் விழுந்திருக்குது, மற்றபடி எந்த மிஸ்டேக்குமே இதில் வரவே இல்லை. நீங்கள் இந்த கருப்பு கலர் மண் பாத்திரத்தில் செஞ்சிங்கன்னா ஒரு மாதிரி டேஸ்ட்டுமே, இந்த சிவப்பு கலர் மண் பாத்திரத்தில் செஞ்சிங்கன்னா ஒரு மாதிரி டேஸ்ட்டு வரும். அதை ரெகுலராக நீங்கள் யார் மண் பாத்திரத்தில் செஞ்சு சாப்பிட்டே இருக்கிறவங்களுக்கு கரெக்டாக கண்டுபிடிக்க முடியும். ஏன்னா இந்த சிவப்பு கலர் மண் பாத்திரத்தில் செய்யும்போது மண் வாடை அடிக்கும், அந்த கருப்பு கலர் பாத்திரத்தில் செய்யும்போது மண் வாடையே வராது. இனி அடுத்த வீடியோவில் இந்த மண் பாத்திரத்தை எப்படி கேஸில் வச்சு சமைக்கிறதுன்னு பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.